சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா ஏலாதி. ஏலாதியோட ஆசிரியர் வந்து யார்? மாக்கனி மேதாவியார். இவங்க வந்து என்னது, இவங்க வந்து 5ஆம் நூற்றாண்டா. காரியாசான் வந்துட்டு நூற்றாண்டு கொடுக்கல, காரியாசானோட நூற்றாண்டு கொடுக்கல. இவங்களோட நூற்றாண்டு மட்டும்தான் 5ஆம் நூற்றாண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இவங்களுமே வந்து சமண சமயம் தான். மொத்தம் வந்து எத்தனை பாட்டு இருக்குது அப்படின்னா 81 வெண்பா இருக்குது. 81 வெண்பானா படி. அடுத்து தமிழரின் அருமருந்து அப்படின்னு போற்றப்படக்கூடியது வந்து என்னதுன்னா ஏலாதி தான். ஓகேவா? தமிழரோட அருமருந்து வந்து என்னது அப்படின்னா ஏலாதி தான். ஏலாதின்னு ஏன் பேர் வந்துச்சு? ஏலாதி தான் ஃபஸ்ட்டு. இது போக சுக்கு மிளகு திப்பிலி ஆல்ரெடி இருக்கக்கூடிய 3, அது போக வரக்கூடியது லவங்கமும் ஸ்ரீநாதர் பூ தான். இதில் மொத்தம் 4 அடியில் மொத்தம் எத்தனை சொல்லப்படும் அப்படின்னா 6 அறக்கருத்துக்கள் கொடுப்பாங்க. தமிழருக்கு அருமருந்து போன்றது துணைமாலை 150 ஆசிரியரும் இவரும் வந்து என்னது அவங்க தான். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஏலாதி அப்படின்றது சமண சமயத்திற்கு விடையாக கொல்லாமை பற்றி அறிவுறுத்தக்கூடியது வந்து என்னது அப்படின்னா இதுதான், ஏலாதி தான். அடுத்து பாட்டு வந்து இதுதான். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இலங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. இதோட 59வது பாட்டுன்னு சொல்லியிருக்காங்க. வணங்கி வழியொழுகி, வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. அதாவது நூல், நுண்ணறிவு, கிட்டத்தட்ட கவி பற்றி தான் வரும். அப்போ நூல் நூல் ரெண்டு வந்தாலும் ஒன்று தான் அப்படின்னா ஏலாதி தான். ஓகேவா? ரெண்டு வந்தாலும் ஒன்று தான், ஏலாதி தான். நுணங்கிய நூல் இருப்பது. அடுத்து வந்து என்னது? தாயை இழந்த பிள்ளை தலை இழந்த பெண்டாட்டி. இதே பெண்டாட்டி வந்து இவருக்கு நான்மணி கடிகைக்கு தானே வரும். சாரி, திரிகடுகத்துக்கு வரும். ஓகே, திரிகடுகத்துக்கும் இந்த பெண்டாட்டின்ற வார்த்தை வரும். இதுலேயும் வந்து என்னது பெண்டாட்டி வருது. திரி அண்ட் ஏலாதி, ஏலாதி ரெண்டாத்துலேயுமே பெண்டாட்டின்ற வார்த்தை வருது. ஆனால் இது வந்து என்னதுன்னா தாயை இழந்த பிள்ளை தலை இழந்த பெண்டாட்டி, அது வேற மாதிரி வரும். வாய் இழந்த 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 வாழ்வினர் வணிகம் போய் இழந்தார் கைத்துண் பொருள் இழந்தார் வைத்து வாழ்வாங்கி வாழ்வார் என்னோடு எழுத்தின் வனப்பே வனப்பு வனப்பே வனப்புன்னு வருதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிறுபஞ்ச மூலத்தை போட்டுறக்கூடாது. ஓகேவா? அது மட்டும் நம்ம வந்து யோசிச்சு போடணும்.
ஓகே. என்னோட எழுத்தின் வனப்பே வனப்பு அப்படின்னா அது வந்து வேறு. ஓகேவா? என்னோட எழுத்தின் வனப்பே வனப்புனா அது வந்து வேறு. தாய் இழந்த பிள்ளை, தலை இழந்த பெண்டாட்டி, இழந்த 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 ஏழ் ஆதி ஆதி ஆதினா ஃபஸ்ட்டு தானே. அப்போ எல்லாத்தையும் வந்து என்னது ஃபஸ்ட்டே இழந்துட்டாங்க, அதுக்கப்புறம் தான் உருவாக்குனாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, ஓகே. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து என்னதுன்னா ஔவையார் வந்து என்னதுன்னா இவங்க சங்க காலத்துக்கு பிற்பட்ட ஔவையார். மொத்தமாக 3 ஔவையார் வருவாங்க. இவங்க வந்து என்னதுன்னா கம்பர் புகழேந்தி ஒட்டக்கூத்தர் காலத்தில் வாழ்ந்தவங்க. கல்விக்கு எல்லையில், கல்விக்கு எல்லைன்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஆமாம், கரெக்டு. அடுத்து உற்ற களமடந்தை ஊதுகிறாள், கரெக்டு, இந்த வார்த்தையும் முக்கியம். அடுத்து வெறும் பந்தயம் தான் கூற வேண்டாம் புலவில் எறும்பும் தன் காயால் சான். ஓகே, 3 வார்த்தையுமே ஔவையார் தான், முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து பார்க்க போகிறது வந்து என்னது கார் 40. கார் 40 வந்து என்னது அப்படின்னா கார் 40 என்னது மதுரை கண்ணன் கொத்தனார். காரில் கண்ணன் கூட போவோம். அப்புறம் இது வந்து என்னது 5ஆம் நூற்றாண்டு. இதுவும் 5ஆம் நூற்றாண்டு. முதுமொழி காஞ்சியும் 5ஆம் நூற்றாண்டு. கரெக்டாக? இது ரெண்டும் தான் 5ஆம் நூற்றாண்டு. அப்புறம் வந்து ஏலாதியும் 5ஆம் நூற்றாண்டு தான். அப்போது 5ஆம் நூற்றாண்டில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏலாதி, முதுமொழி. இப்படி பக்கத்துலேயே நம்ம எழுதி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் திருப்பும்போது ஈஸியாக இருக்கும். கார் 40 இது எல்லாமே வந்து என்னதுன்னா 7ஆம் நூற்றாண்டு. மொத்தத்தையும் எடுத்து ஒரே இதாக நம்ம வந்து வைக்க போகிறோம். சரி, ஓகே. அடுத்து கார் 40 சிறப்பு பாயிர செய்யுள். இது வந்து என்னது சிறப்பு பாயிர செய்யுள் தான். பாயிர செய்யுள் இது வந்து அளிக்கப்பட்டுள்ளது. இது வந்து என்னது அகநூல். ஓகே. ஒரு திணையை மட்டும் பாடப்பட்ட நூல் இதான். இதில் பாடப்பட்ட திணை வந்து என்னது முல்லை திணை வரும். கார்காலத்தில் நிகழக்கூடிய இயற்கை நிகழ்வுகளை அந்த நாட்டு அந்த பண்பாட்டு இதோட சொல்லக்கூடியதான் வந்து என்னது அப்படின்னா இது. ஓகே. அடுத்து கதை மாந்தர்கள் யார் அப்படின்னா தலைவன், தலைவி, அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு, அதுபோல் ஒரு பாங்கன். இதில் கார்த்திகை திருவிழா பற்றி கூறக்கூடியது வந்து என்னதுன்னா கார் 40 தான். அடுத்து முல்லின் மாயோனை பற்றி சொல்லியிருக்கோம், பலராமனை பற்றி சொல்லியிருக்கோம். அகநூலில் சின்னது, ஏன்னா கம்மியான பாட்டு தானே, 40 தானே. அடுத்து கடல் நீர் கமிழ் முகழ்ந்த மஞ்சள் எழிலி அப்படின்றது புக்கில் வரும். அது வந்து என்னதுன்னா கார் 40 தான். ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னதுன்னா கன்னடா பிளாக்ஸு ஹாயா? ஹாய். இப்போ எதுவும் லைவ் போயிட்டேனா? அடுத்து வந்து என்னதுன்னா களவழி 40. களவழி 40 வந்து என்னதுன்னா புறநூலில் வந்துடும். ஹாய். அடுத்து களவழி 40, களவு பண்ணிட்டா என்ன போய் சொல்லுவாங்க. 40 பாட்டு இருக்குது. களம்ன்ற வார்த்தை வர்றதுனால தான் இது களவழி 40. புறப்பொருள் பற்றி சோழனை சிறப்பித்து கூறக்கூடியது களவழி 40. இதே மாதிரி வேறு என்னெல்லாம் வரும்? இது களவழி 40. பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தது எல்லாமே வரக்கூடியது வந்து சிறு சிறு அரசர்களை பற்றி வந்து என்னது வரும்? பழமொழி 400ல் வரும். ஓகே, பழமொழி 400ல் வரும். அடுத்து பழமொழி 40. ஓகே, களவழி 40 முடிஞ்சா. அடுத்து சோழன் செங்கானன், சேரன் கணைக்கால் இரும்பொறை, இது எல்லாமே எதில் வரும்னா களவழி 40ல் தான் வரும். கலிங்கத்து பரணிக்கு வழிகாட்டியாக அமைஞ்ச நூல் வந்து என்னதுன்னா களவழி 40 தான். செங்கானனுக்கும் இரும்பொறைக்கும் நடந்த போர் பற்றி குறிப்பிடுறது. இது வந்து எனது யானைப்படையை பற்றி என்ன செய்தது குறிப்பிடுது. சரி, ஓகே. இது வந்து எனது யானைப்படையை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல். சரி, யானைப்படை பற்றி குறிப்பிடுறது. அடுத்து பொய்கையார் வந்து இரும்பொறையை மீட்கிறதுக்காக இந்த பாட்டை பாடினாங்கன்னு சொல்கிறாங்க. 40 பாட்டுமே ஹாய் கவுடா. 40 பாட்டுமே வந்து என்ன செய்யுது அப்படின்னா சோழனோட படைபுரிந்த காட்சிகளை பற்றி தான் வந்து சொல்லுது. ஓகே. களவழின்னு ரெண்டு இருக்குது. ஏரோர் களவழி, தேரோர் களவழி. ஏரோர்னா நெல் தூற்றி அடித்தல், தேரோர் அப்படின்னா போர்க்களத்தில் பகைவரை நம்ம அழிக்கிறோம்ல. இப்போ நான் சிலபஸ் வைஸ் படிக்கிறேன்ல, இப்போவே நம்மளுக்கு ஓரளவுக்கு கவர் ஆயிரும். நான் ஓல்டு தமிழ் 11th 12thலாம் படிக்க மாட்டேன். 6th to 10th வரைக்கும் தான் படிப்பேன். சயின்ஸுக்கு வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு, அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் குரூப் 4ல் டேஃபில் நான் ஜாயின் பண்ணி கொஷின் வாங்கி வச்சுருந்தேன். அந்த கொஸ்டின் மட்டும் பார்ப்பேன். இதுதான் ரிவிஷன் பிளான். இன்னும் ஒரு 30 ஏப்ரல் 30க்குள்ளே தமிழ் வந்து முடிக்கணும். அதுக்கப்புறம் புக் வச்சு ரிவிஷன் பண்ணுறது அப்புறம். இப்போ வந்து சிலபஸ் வைஸ் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்ற முடிவில் தான்டா இருக்கேன். கேட்டுச்சா நான் சொன்னது?
அடுத்து வந்து தேரோர் போர். தேரோர் போர் அப்படின்ற இடத்த குறிக்குது. காவிரி நாடான் கழுமலம் கொண்ட நாள்னு வர்றதுனால சோழன் கழுமலம் அப்படின்ற ஊரை தனக்குரியதாக்கி கொண்டான் அப்படின்றத அர்த்தம். சேர மன்னன் சிறை வைக்கப்பட்ட இடம் வந்து என்னன்னா குடவாயிற் கோட்டம். ஓகே, குடவாயிற் கோட்டம். 11th 12th ஜிஎஸ்ல பொலிட்டிக்கல் சயின்ஸும் எத்திக்ஸும் மட்டும் பார்ப்பேன். ஹிஸ்ட்ரி பார்ப்பேன். ஹிஸ்ட்ரி, எத்திக்ஸு, பொலிட்டிக்கல் சயின்ஸு. இந்த தமிழை நம்ம முடிச்சிட்டோன்னா அடுத்து அங்கே போயிடலாம். அதுக்கு தான் வெயிட்டிங். அடுத்து ஏரோர் குலவழி, தேரோர் குலவழி, தேரோர் போன்ற இடத்த குறிக்குது. காவிரி நாடான் கழுமலம் கொண்ட நாள் அப்படின்னு வர்றதுனால ஓகே, இது இந்த கழுமலைன்ற இடத்த சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஜெயஸ்ரீ, ஹாய் ஜெயஸ்ரீ. அடுத்து வந்து என்னென்னா ஐந்திணை 50. ஐந்திணை 50 வந்து என்னதுன்னா ஆசிரியர் வந்து யாருன்னா மாறன். ஐந்திணை 50 மாறன் துறையினார். இவங்களுக்கு காலம் வந்து என்னது? 4ஆம் நூற்றாண்டு. 4ஆம் நூற்றாண்டில் இப்போ யாரெல்லாம் வராங்கன்னா பழமொழி 400. அடுத்து இந்த ஐந்திணை 50 வராங்க. தேங்க்யூம்மா. அதுக்கப்புறம் இதில் ஒரு 50 பாட்டு வரும். இது ஒரு அகநூல் தான். முல்லைத்திணையை முதலாக கொண்ட நூல். முல்லை மட்டும் கொண்டது அப்படின்னா காரணார்பது வரும். முல்லையை வந்து முதலாக கொண்டது வந்து என்னதுன்னா இது. அடுத்து இதில் முல்லை ஃபஸ்ட்டு வந்துடும். குறிஞ்சி, குறிஞ்சி, முல்லை, மருதம். அடுத்து நெய்தல் இங்கே வந்துடும், பாலை இங்கே வந்துடும். புரியுதா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஃபஸ்ட்டு எந்திரிச்சு பழகுங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓரளவுக்கு பழக ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அடுத்து வந்து என்னதுன்னா ஐந்திணை 70. எவ்வளோ ஹவர்ஸ் படிப்பேன்? மினிமம் 8 ஹவர்ஸ், 8 மணி நேரம். அடுத்து ஐந்திணை 70. ஐந்திணை 70 அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, thank you Mari, thank you so much. Try பண்ணுங்க, முடியும். அடுத்து ஐந்திணை 70. ஐந்திணை 70 அப்படின்னா மூவாதியார். சரியா? மூவாதியார், ஆமாம் தெரியும். ஆமாம், 70னா மூப்பு. ஓகே, மூவாதியார். இவங்களும் வந்து எனக்கு 5ஆம் நூற்றாண்டு. அப்போ ஐந்திணை 70. 50 வந்து 4க்கு போயிடும், 5 வந்துடும். Thank you. இதுவும் வந்து என்னதுன்னா ஒரு அகநூல் தான். இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, இல்லை, இது வந்து ரேஸ் மெட்டீரியல். குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல். இதுலேயும் வந்து என்னது அடுக்கு வந்து மாறி இருக்கு. குறிஞ்சி, முல்லை, முல்லைக்கு அடுத்து மருதம் இங்கே வந்திருக்கு. மருதம் நெய்தல் முடிச்சு பாலை வந்து இங்கே வந்துருச்சு, சென்டரில் வந்துருச்சு. ஓகேவா? பாலை லாஸ்ட் இருக்கிறது சென்டரில் வந்துருச்சு ஐந்திணை 70இல். அது ஒன்று தான் ஒரே ஒரு சேஞ்சு. ஓகேவா? சரி, ஓகே. இது வந்து என்னது ஐந்திணை 70. அடுத்து வந்து என்னது திணைமொழி 50. திணைமொழி 50 வந்து யார் வருவாங்க? கண்ணன் சேந்தனார் வருவார். இவர் வந்து காரணம் இருப்பது கண்ணன் கூத்தன். 50ல் வர்றவர் சேந்தன். இதுவும் வந்து என்னதுன்னா 5ஆம் நூற்றாண்டு தான். ஓ ஓகேடா. நியூ பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்காங்களா? சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணலை, ஏப்ரல் 10க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அடுத்து திணைமலை 50, கண்ணன் சேந்தன், 5ஆம் நூற்றாண்டு, 50 பாட்டு. இது வந்து என்னது ஒரு அகநூல். அடுத்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். அடுத்து திணைமொழி 50ல் பாலை வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுது. பாலை இதில் இந்த இடத்துல இருந்து இங்கே வந்து இங்கே வந்துருச்சு, அவ்வளோதான். ஐந்திணை 50, ஐந்திணை 70, ஐந்திணை 50ல் நாலாவது இடத்துல, 70ல் மூணாவது இடத்துல, அடுத்து 50 வரும்போது ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு. ஓ ஓகேம்மா, ஆல் the best. அதுக்கப்புறம் திணைமாலை 150. திணைமாலை 150 ஆசிரியர் துணைமுதல்வர். உங்களோட சமயம் வந்து எவ்வளோ ஹவர்ஸ் இருக்குது? சீக்கிரம் முடி, 10 நிமிஷம் தான் இருக்குது. பாடல்கள் வந்து என்னது 30 பாட்டு. ஒரு திணைக்கு 30 பாட்டு, மொத்தமாக 150 பாட்டு. ஓகே, கரெக்டு. இதுவும் அகநூல் தான். இறுதியில் நான் வந்து திருநெல்வேலி. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. டோட்டலாக இங்கே இருக்கிறது வந்து என்ன ஆயிடுச்சு? இங்கே ஸ்ப்ளிட் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் ஏற்றுவதா சுந்தரரின் தேவாரத்திலும் மாணிக்க வாசகரோட திருக்கோவையார்லேயும் இருக்குது. சூப்பர். அப்போ திணைமாலை 150 கொஞ்சம் முக்கியம். ஓகே, திணைமாலை 150 முக்கியம். அடுத்து ஆசாரக்கோவை எழுதுனது பெருவாயின் முள்ளியார். மொத்தம் 100 பாட்டு இருக்குது. பெருவாயன்ற ஊரில் பிறந்தார். பெருவாயல்னா என்ன அர்த்தம்? கயத்தூர்னு அர்த்தம். இது பெருவாயின் முள்ளியார்.
ஆல்ரெடி நான் வந்து ஸ்கூல் புக் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது வந்து மொத்தமாக சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும்ல, அதனால் இப்போ இதை எடுத்து ரிவிஷன் பண்ணுறேன். இப்போ ஆச்சார கோவையில் சிக்ஸ்த்துலேயும் கொடுத்துருக்கலாம், எயித்துலேயும் கொடுத்துருக்கலாம். அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இப்படி மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. அப்போது நம்மளுக்கு பார்க்கும்போது இந்த ரெண்டு பாட்டு, அப்போ ஆச்சார கோவையில் ரெண்டு பாட்டு இருக்குது அப்படின்னு தெரியும். கம்பராமாயணத்தில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சேர்த்து வச்சு கொடுத்துருப்பாங்க. அப்போ எங்கெங்கெல்லாம் இருக்குது எந்தெந்த பாட்டு வந்து கம்பராமாயணம்னு ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷனுக்காக தான் வச்சுருக்கேன். ஜென்ரல் ஸ்டடீஸ் எப்படி சிஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது? ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ்லாம் படிங்க. இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ்க்கு நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க யூடியூப்பில். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக ப்ரீவியஸ் கொஷினை பார்த்துட்டு படிங்க. நான் இப்போ group4 prepare பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகேவா? ஆச்சாரங்கள் வைகறை யாமாம் துயிலெழுந்து தான் செய்யும் நல்லறமும் உண்பொருளும் சிந்தித்து செய்தல் முந்தையோர் கண்ட நெறி. இந்த இருக்கு நல்லினத்தாரோடு நட்டல். இவை எட்டு பண்பு. சரி, ஓகே. எல்லாருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படிங்க. ஒரு 10 மினிட்ஸ் லைவ் வரலான்னு நினச்சேன். ஸோ 16-17 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் படிங்க, நானும் போய் படிக்கிறேன். All the best. ஏதாச்சும் டவுட்டுனா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், என்னோடய இன்ஸ்டியூட்டு இதை வந்து நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் ஸ்கெடியூலை. Thank you Jai, உங்களுக்கும் ஆல் the best. ஓகேவா? வேறு யாருக்காவது ஏதாவது கேட்கணுமா? நான் காலேஜ் முடிச்சு 7 வருஷம் இல்லை, சாரி 6 வருஷம் ஆக போகுது. பாய். ஆல் the best எல்லாத்துக்கும்.